श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाहृति. சமர்ப்பண பத்ததி ஸ்லோகம் நூற்றி அஞ்சு. ராமாத்மன பிரதிபதம் மணிபாதரக்ஷே விஸ்வம்பரஸ்ய வஹனேன பரீக்ஷிதாம் த்வாம் விஸ்வஸ்ய தேவி வஹனே வினிவேஷயிஷ்யன் விஸ்ரப்த ஏவ பரதோ பவதீம் யயாச்சே. பதபதார்த்தம். ஹே தேவி மணிபாதரக்ஷே, வாராய் விளங்குகின்ற கல்லிழைத்த பாதுகையே, ராமாத்மனஹா ராமம் ஸ்வரூப் ராமன் ஸ்வரூபமாயிருக்கின்ற விஸ்வம்பரஸ்ய எல்லா உலகங்களையும் தூக்குகின்ற பெருமாளுடைய பிரதிபதம் அடிவைப்பு தோறும் வகனேன தூக்குவதனால் பரீட்சிதாம் நிரம்ப உயர்ந்ததென்று நிச்சயிக்கப்பட்டிருக்கின்ற துவாம் உன்னை விஸ்வசிய உலகத்தினுடைய வகனே தூக்குவதில் வினிவேஷ இஷ்யன்னு வைக்கப் போகிறவரான பரதஹா பரதன் விஸ்ரப்த ஏவ நம்பிக்கை உள்ளவராகவே பவதீம் உன்னை யயாச்சே பிரார்த்தித்தார் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போ போன ஸ்லோகத்தில் அஞ்சு விதமான ராஜ்யங்களை சொல்லி அதுக்கு அஞ்சு விதமான துல்லியமான அஞ்சு குணங்களையும் சொல்லி இதெல்லாம் பரதனுக்கு பரிஞ்சுண்டு பாதுகை கொடுத்தா அப்படின்னு சொன்னார். அப்படி பரதனுக்கு பரிய வேண்டிய அவசியம் என்ன, அப்படி என்ன விஷயம் அப்படின்னா அதுக்கு இந்த ஸ்லோகத்தில் அர்த்தம் சாய்க்கிறார். இப்போது ராமன் வந்து காட்டுக்கு வந்தப்போ ராமனை கேட்டுண்டு வந்த பரதன், அதாவது நீங்களே என்னோட வந்துடணும் அப்படின்னு கேட்கும்போது ராம பாதுகை கிடச்சிது. அந்த ராம பாதுகையை ரொம்ப சந்தோஷமாக பரதன் ஏற்றுண்டு போனார். இப்போது அது ராமனோட பாதுகை அப்படிங்கிறதுனால சந்தோஷமாக ஏற்றுண்டாரான்னு ஒரு கேள்வி வருது. அதாவது இப்போ நம்ம ஒரு ஹீரோ வர்ஷிப்னு சொல்லுவோம். நமக்கு ஒருத்தரை பிடிக்கும் அப்படின்னா உடனே அவர் போட்டுண்ட ட்ரெஸ்ஸு, அவர் போட்டுண்ட டிஷர்ட், இந்த மாதிரி எல்லாம்னா ரொம்ப வசதியாக நினைப்பா எல்லாரும். அப்போது அந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கையில் பரதன் வந்து பாதுகையை ஏழை பண்ணின்னு போனாரா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறார் சுவாமி. ராமனோட சம்பந்தம் இருக்கிறதுனால மட்டும் பாதுகையை அவர் வசதியாக நினைக்கல, பாதுகைக்கே இருக்கிற பெருமையை தெரிஞ்சுதான் யயாச்சே பிரார்த்தித்தார் அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த உலகத்தையே ஆள்ற சக்தி ராமனுக்கு உண்டுன்னு பரதனுக்கு நிச்சயமாக தெரியும். இந்த உலகத்தையே தூக்கி சுமக்கிற சக்தி ராமனுக்கு உண்டுன்னா அப்பேற்பட்ட ராமனையே தூக்கி சுமக்கிற சக்தியானது பாதுகைக்கு உண்டுன்னும் போது அவளால் இந்த உலகத்தை கட்டி ஆள முடியாதா? ஆக அவளால் முடியும், அவளோட பெருமையை தெரிஞ்சுதான் யயாச்சே பிரார்த்தித்தார்.
ஏன்னா இதுக்கு முன்னாடியே இந்த அகலிகையோட சாபம் தீர்த்த வரலாறுலாம் பரதனுக்கு தெரியும், கூடவே தானே இருக்கார். ஆக ஒருத்தியோட சாபமே தீர்க்கிற அளவுக்கு அந்த திருவடிக்கு அப்படி ஒரு பலம் உண்டுன்னா அந்த திருவடியையே தாங்கின்னு இருக்கிற பாதுகைக்கு என்ன பலம் உண்டுன்னு அவருக்கு தெரியாமையா இருக்கும். அதனால தான் கம்பர் சொல்லும்போது அடித்தளம் இரண்டையும் அழுத கண்ணினான் முடித்தளம் என்ன முறையில் சூடினான். அவர் வாங்கி கையில வச்சுக்கல, தலையில தூக்கி வச்சுட்டார். அழுத கண்ணினான் அடித்தளம் இரண்டையும் அந்த பாதுகை ரெண்டுத்தையும் வாங்கிண்டவர் பரதனானவர் அழுத கண்ணினான். அப்படி அந்த ஒரு அழுத கண்ணோட வந்த பரதனானவர் சந்தோஷ கண்ணீரா அதை மாத்திண்டு முடித்தளம் என்ன முறையில் சூடினான், தலையில தூக்கி வச்சுட்டார். அது ராமனோட சம்பந்தம் இருக்கிற பாதுகைன்றதுனால மட்டும் இல்லாம பாதுகையோட சுபாவமான பெருமையை தெரிஞ்சுன்றதுனால தான் அப்படி பண்ணார் அப்படிங்கிறது. இப்போ அப்படி பரதன் வந்து அந்த பாதுகை கிட்ட அப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பாதுகையானவள் பரதனுக்கு அவ்வளோ பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த மகா விஸ்வாசம். இப்போ நம்மளுக்கு வந்து இது ச சரணாகதின்னு சொல்லும்போது அஞ்சு முக்கியமான விஷயம் சொல்லுவாள். அந்த மாதிரி அந்த அஞ்சு முக்கியமான விஷயத்தையும் கம்ப்ளை பண்ணியிருக்கார், அதாவது பண்ணியிருக்கார் பரதன் வந்து செஞ்சிருக்கார். என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இப்போ பாதுகையை விட்டால் வேற கதியே இல்லை, ராமன் வரமாட்டேன்ட்டார், அப்போ பாதுகையை விட்டால் வேற கதியே இல்லைன்ற ஆக்கிஞ்சன்யமும், தன்னையும் இந்த கோசல நாட்டையும் பாதுகாக்க வேண்டியது பாதுகைதான் அப்படின்னு சொல்லி காப்பாளராக கோப்தத்ருவ வர்ணமாக பாதுகையே சேவிச்சு பாதுகைக்கு பிரியமான காரியங்களை பண்ணிண்டு பாதுகைக்கு பிடிக்காததை எதுவுமே பண்ணாமல் ஆனுகூல்ய சங்கல்பம் பிராதிகூல்ய வர்ஜனம் அதையும் கம்ப்ளை பண்ணி பாதுகே நீயே கதின்னு மகா விஸ்வாசத்தோட இருந்ததுனால அந்த சரணாகதியானதை பாதுகை அப்படி ஏத்துண்டு அவருக்கு போன ஸ்லோகத்தில் சொன்ன மாதிரி அஞ்சு ராஜ்யங்களை கொடுத்தா. அந்த அஞ்சு ராஜ்யத்தையா கொடுத்தா, அயோத்தியா சாம்ராஜ்யத்தை மட்டுமா கொடுத்தா? இந்த வெறும் அயோத்தியா சாம்ராஜ்யமோ இல்லை அந்த அஞ்சு நாட்டோட சாம்ராஜ்யமோ இல்லை, அதுக்கும் மேற்பட்ட கைங்கரிய ஸ்ரீமான் அப்படின்னு கைங்கரிய சாம்ராஜ்யத்துக்கே முடிசூடா மன்னனா ஆக்கினான் பரதனை. அதனால்தான் பரதாய பரம் நமோஸ்து தஸ்மை பிரதமோதாகரணாய பக்தி பாஜாம்னு நம் சுவாமி எழுதுகிற அளவுக்கு ஒரு பாட்டுடை தலைவனா ஆக்கியிருக்கா பரதனை அப்படின்னா அதுக்கு பரதனுடைய மகா விஸ்வாசம்தான் காரணம். ஆக இந்த ஸ்லோகத்தில் சுவாமி சாய்க்கிறது என்னன்னா, இந்த உலகத்தையே தூக்குகின்ற சாமர்த்தியமுடைய ராமனையே தூக்குகின்ற சாமர்த்தியமுடைய பரத பாதுகை அப்படின்றதுனால தான் பரதன் நம்பிக்கையுள்ளவராகவே பவதீம் உன்னை, அதாவது விஸ்ரப்த ஏவ நம்பிக்கையுள்ளவராகவே பவதீம் உன்னை யயாச்சே பிரார்த்தித்தார் அப்படின்னு சாய்க்கிறார். ஆக வெறும் ராமனோட பாதுகைன்னு மூட நம்பிக்கையினால் அவர் வாங்கிக்கல, பாதுகையோட பிரபாவத்தை நன்னா உணர்ந்ததுனால தான் பரதன் வந்து பாதுகையை பிரார்த்திச்சார். அப்படி பாதுகையை வாங்கி சிரசு மேலே வச்சுண்டது மட்டும் இல்லை, அவகிட்ட அவ்வளோ மகா விஸ்வாசத்தோட இருந்தாருங்கிறதுனால தான் அவருக்கு கைங்கரிய சாம்ராஜ்யத்தோட முடிசூடா மன்னனா ஆக்கினா பாதுகை அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இதோட உட்கருத்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பரதன் எப்படி பாதுகை கிட்ட மகா விஸ்வாசத்தோட இருந்தாரோ அப்பேற்பட்ட மகா விஸ்வாசத்தோட நம்மளும் நம்மளோட ஆச்சாரியன் ஆழ்வார் ஆச்சாரியார்கிட்ட இருக்கணும். அதாவது இது பெருமாள் சொல்லியிருக்கார் அதனால இவ ஆச்சாரியன், பெருமாள் சொல்லியிருக்கார் அதனால இவாளெல்லாம் நம்ம சேவிக்கணும் அப்படி இல்லை. அந்த ஆழ்வார் ஆச்சாரியாலோட பெருமையை அவளோட பெருமைக்காகவே நம்ம தெரிஞ்சுண்டு அவகிட்ட மகா விஸ்வாசத்தோட இரு இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு உட்கருத்து சுவாபதேசம் அமையக்கூடிய ஒரு ஸ்லோகமாக இந்த ஸ்லோகம் நமக்கு அமைஞ்சிருக்கடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமகா.